நியூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க அப்படிமா. புரியுதா இல்லையா? டிசிஎஸ் இருக்கான்ல, டிசிஎஸ் மாதிரி இன்னைக்கு இவங்க பேசுறாங்கம்மா. பழமைவாதம் பேசுனீங்கன்னா பெண்கள் ஆடை முழுமையாக உடைத்தணும் அப்படின்னா என்ன சொல்லுவான்? இவன் பிற்போக்குத்தனமாக பேசுகிறான், இன்னும் பழமைவாதியாகவே அந்த காலத்து பேச்சே பேசிட்டு இருக்கிறான். அதுலேயும் ஏற்றி எப்படிப்பட்ட பேச்சா பேசுகிறான்? புடிவாதமாக இருக்கான். எந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்கான்னா தக்கியானூஸ் அளவுக்கு புடிவாதமாக இருக்கான். ஏய், தக்கியானூஸ் அளவுக்கு பிடிவாதமாக இருக்கான். இவன் வந்து ரொம்பவும் நொரண்டு பிடிக்கிறான், தன்னுடைய கருத்தில் இதாக இருக்கான், ஸ்ட்ராங்காக இருக்கான், விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். கொஞ்சம் கூட இவன்ட்டு அந்த அந்த மென்மை தன்மை இல்லை அப்படிங்கிறதுக்கு தக்கியானுசுங்கிற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அவன் அந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த குகைவாசிகளுடைய அந்த சம்பவம் வந்து நடக்குது. அந்த பெட்ராவில் போனீங்கன்னா நிறைய குகைகள் இருக்குது. ஒரு குகைக்கு தேவாலயம் கூட கட்டப்பட்டிருக்கும். இந்த பெரிய தூண்களை வச்சு ஒரு இந்த மலையிலே குடஞ்சி ஒரு தூண்களை கொண்ட ஒரு தேவாலயம் கூட இருக்கும். அநேகமாக அந்த தேவாலயம் இருக்கு இல்லையா, அது இதுவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குகைவாசிகளை பற்றி சொன்னாங்களே, அந்த கட்டப்பட்ட அந்த தேவாலயமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரபுகளுக்கு இது ரொம்பவும் பரிச்சயமான பகுதி. இந்த வியாபார கூட்டத்துடைய அந்த ரூட் இருக்குல்ல, இந்த டிராவலிங் ரூட்டு, அந்த ரூட்டில் இந்த ஊர் வருது. அதனால் அவங்களுக்கு இது ரொம்ப பாப்புலர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குகைவாசிகள்னு ஒன்றும் அவங்க ஆச்சரியப்படல, யார் அப்படிலாம் இருந்திருப்பாங்களா, சும்மா முகமது எப்போ பார்த்தாலும் கதை விட்டுட்டே இருப்பார், இப்படி ஒரு ஊர் இருந்துச்சான், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு சம்பவமும் தெரியும், ஊரும் தெரியும். அதனால் இதை பற்றி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணல. அதிலிருந்தே நம்ம புரிஞ்சிக்கலாம் அந்த ஊர் தான் அது அப்படிங்கிறது. இப்போது இந்த குகைவாசிகள் யார், எந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள்ங்கிறது குழப்பமே கிடையாது. இவர்கள் வாழ்ந்த காலப்பகுதி என்னன்னா ஈசா நபியுடைய அந்த உயர்த்தப்படுதலுக்கு பிறகு ஒரு அந்த ஈசா நபியுடைய அந்த நுபுவத்துக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா 150 அந்த காலகட்டத்திலிருந்து 450 வரைக்கும் அந்த 300 வருட காலகட்டம் தான் இவர்களுடைய அந்த காலகட்டம். அதுக்கப்புறம் 150 வருஷம் கழிச்சு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப்படுறாங்க. அப்போது ரசூல்லாவுக்கு முன்னாடி, பைபிளுக்கு பின்னாடி. ஸோ வேதங்களில் இவர்களை பற்றி குறிப்புகள் இருக்காது, பழங்கால கதைகளில் தான் இருக்கும். அந்த கதைகள் வந்து அரபுகள் மத்தியில் ரொம்பவும் பிரபலமாக இருந்தது.